திருவள்ளூர் அருகே பசுமாட்டை வெட்டி சாகடித்து முட்புதரில் வீசியிருப்பதைக் கண்டு மாட்டின் உரிமையாளர் கதறி அழுதது காண்போரை கண்கலங்கச் செய்தது. திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் அம்பேத்கர் நகர் பகுதியைச் சேர்ந்த ரகு என்பவரின் மனைவி சரளா. இவர் நான்கு பசுமாடுகளை வைத்து வளர்த்து வருகிறார். இந்த மாடுகள் வீட்டிலிருந்து மேய்ச்சலுக்காக அவிழ்த்து விட்டால் மேய்ச்சலுக்கு சென்றுவிட்டு தானாக வீட்டிற்கு வரும் பழக்கம் உள்ளன. இந்த நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக சரளா தனக்கு சொந்தமான நான்கு பசுமாடுகளை மேய்ச்சலுக்காக அவிழ்த்து விட்டுள்ளார். அப்போது மேய்ச்சலுக்கு சென்று நான்கு பசுமாடுகளில் மூன்று பசுமாடுகள் மட்டும் வீட்டிற்கு வந்துள்ளன. ஒரு பசுமாடு மட்டும் காணாமல் போனது. இதனையடுத்து கடந்த ஒரு வார காலமாக சரளா மற்றும் அவரது குடும்பத்தினர் தேடி வந்துள்ளனர். இந்த நிலையில் புல்லரம்பாக்கம் அருகே உள்ள சிறுவானூர் கண்டிகை பகுதியில் உள்ள முட்புதரில் பசுமாடு ஒன்று இறந்து அழுகிய நிலையில் இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து சரளா மற்றும் அவரது குடும்பத்தினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அங்கு பார்த்தபோது பசுமாட்டின் கழுத்து மற்றும் கால், வாய் உள்ளிட்ட பகுதிகளில் வெட்டுக்காயங்களுடன் இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் சரளா மற்றும் குடும்பத்தினர் கதறி அழுதது காண்போரை கண்கலங்கச் செய்தது. இதனையடுத்து சரளாவின் மகன் கவியரசு என்பவர் அளித்த புகாரின் பேரில் புல்லரம்பாக்கம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கால்நடை மருத்துவர்களை வரவழைக்கப்பட்டு பின்னர் பரிசோதனைக்காக இறந்த மாட்டின் பாகங்களை எடுத்து சென்றனர். இதனையடுத்து புல்லரம்பாக்கம் போலீசார் விலங்குகள் வதை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என் வீட்டில் வந்து பசுமாடு ஒன்று இருக்குங்க. என் பசுமாடு வந்து இங்கே மேய்ச்சலுக்கு அனுப்பும்போது அதே ஊரை சார்ந்த ரிட்டையர்மெண்ட் ஆய்வாளர் அவருடைய பையன் இளங்கோவன், திமுக கட்சியை சார்ந்த சந்தோஷ்குமார் ஒருத்தர், சிறுவானூர் கண்டிகை சார்ந்த கோபால் செட்டியார், இவங்க மூணு பேரும் அங்கே விவசாயம் பண்ணுறாங்க. இந்த மாடு போய் மேயுதுன்ட்டு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த மாட்டோட வயிற்று பகுதியில் வந்து இரும்பு கத்தியால் குத்தி அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதுக்கு மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து சரி பண்ணியிருந்தோம். சரி, பிரச்சனையை பெருசு பண்ண வேணாம்னு பத்து நாளாக வீட்டில் அந்த மாட்டுக்கு வந்து வைத்தியம் பார்த்து போன சனிக்கிழமை தான் அந்த மா மாடு கொஞ்சம் நல்லா வச்சு மறுபடியும் மேய்ச்சலுக்கு போச்சு மாடு. மேய்ச்சலுக்கு போன மாடை அநியாயமாக கழுத்தில் வெட்டி, வாயை வெட்டி, அந்த வயிற்று பகுதியில் கத்தி விட்டு குத்தி, கர்ப்பமாக இருக்குது அந்த மாடு, சன மாடாக இருக்குது, அதுக்கு வயிற்றுல கத்தி விட்டு குத்தி கொடூரமாக வெட்டி சாகடிச்சு அந்த மாட்டோட வாலை வெட்டி சாப்பிட்றதுக்காக கொண்டு போயிருக்காங்க. அந்த மாட்டோட புகைப்படம் பாருங்கள், இவ்வளோ கொடுமையாக வெட்டியிருக்கிறாங்க. அதோட அதோட கழுத்தை பாருங்கள், கழுத்தை வெட்டியிருக்கிறாங்க, வாயை வாய் பகுதியை வெட்டிக்கிறாங்க.
வாலு பகுதி பாருங்கள், வால் துண்டாக வெட்டி சமைச்சு சாப்பிட்றதுக்காக எடுத்துன்னு போயிடறாங்க.
ரீஜன் பிளாட்டில் லாஸ்ட்டாக வா.
இவ்வளோ பெரிய கொடுமையை செய்கிறாங்க. புல்ரமாக்கம் காவல் நிலையத்தில் நான் இது சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்கிறேன். புகார் அடிப்படையில் வந்து வழக்கு பதிவு போடுறதா சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் மாடு மட்டும் இல்லை, என் வீட்டு பக்கத்தில் ஒருத்தரோட மாடு ரெண்டு மாடு வெட்டினாங்க. அதில் ஒரு மாடு செத்துச்சு, ஒரு மாடு இப்போவும் வால் இல்லாமல் சுற்றின்னு இருக்குது. சிறுவானூர் கண்டிகையில் ஒரு மாடு வெட்டியிருக்கிறாங்க. இதுமாரி இதை தொடர்ந்து இந்த இளங்கோவன் என்றவர் வந்து அவர் விவசாயம் பண்ண ஆரம்பித்தாலே அந்த கிராமத்தை சார்ந்த மாடுகள் இது வரைக்கும் பத்துக்கு மேலே மாடை வெட்டிருக்காரு. பத்து மாடுக்கு மேலே செத்து இருக்குதுங்க. இது யாரும் கேட்க மாட்றாங்க. யாராவது கேட்டால் அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்கன்னு பயப்படுறாங்க. நான் புகார் கொடுத்துருக்கிறேன். இந்த மாடு வந்து அநியாயமாக செத்து இருக்குது, எங்களுக்கு மனசாரல. எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை போல் அந்த மாடு இருந்துச்சு. இது எங்கள் வீட்டிலேயே பிறந்து வளர்ந்த மாடு. இது இது அம்மாலேருந்து அதுக்கு முன்னாடி அவங்க அம்மாலேருந்து எல்லாமே எங்கள் வீட்டில் தலைமுறை தலைமுறையாக இருக்கிற மாடு. இந்த மாடு எங்களுக்கு வந்து ஒரு செல்லமாக இருக்கும், எல்லா விஷயத்துலையும் இருக்கும். ரொம்ப மனசு வலிக்குது. இது போல் மறுபடியும் நடக்காமல் இருக்கிறதுக்கு காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுத்து அவங்க மேலே வழக்கு பதிவு செய்து சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும்னு நான் தாய்மையாக கேட்டுக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு பெரிய ஒரு வருத்தம் இருக்குது. இதே போல் மற்றவங்களுக்கு அந்த வருத்தம் வராத அளவுக்கு வாயிலா ஜீவன் பசி, நம்ம அஞ்சு ஆறு அறிவு இருக்கிறோம், நம்மளுக்கே ஒரு சில விஷயம் தெரிய மாட்டுது. வாயிலா ஜீவன் பசி, வெயில் காலம், பில்லு தேடி போகுது, அதுக்கு வெட்டி சாய்ச்சா அதுக்கு நியாயமாயிடுமா? இதெல்லாம் சமூக ஆர்வலர்களும் பத்திரிகை நிருபர்கள், சட்டப்பூர்வமாக போலீஸ் அதிகாரிகள் எல்லாமே நியாயம் கிடைக்கணும்னு தாழ்மையாக கேட்டுக்கிறேங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.